வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. வாழ்த்துக்கள். கடந்த 2 நாட்களாக உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்ற வசனத்தை இன்றைக்கு இறைவார்த்தை நிகழ்ச்சியிலே தியானிக்கின்றோம். எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறார் என்று யோசிக்கின்ற பொழுது 2 காரியங்களை கற்றுக்கொண்டோம். முதலாவது, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற பரிசுத்தம் காணப்படுகின்ற பொழுது அதிசயங்களை செய்கிறார். இரண்டாவது, நாம் அவரை விசுவாசிக்கின்ற பொழுது அற்புதங்களை செய்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு மூன்றாவது காரியத்தை நாம் தியானிக்கலாம். வேதத்திலே நாம் பார்க்கின்ற சில சம்பவங்களை கவனிக்கின்ற பொழுது ஆண்டவர் எப்பொழுது அற்புதம் செய்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். சில உதாரணங்களை காண்பிக்கின்றேன். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திலே முதல் 2 வசனங்களில் ஈசாக்கு பஞ்சம் ஏற்பட்டபடியினால் வேறு இடத்திற்கு கிளம்ப யோசித்த பொழுது ஆண்டவர் நீ அங்கேயே இரு என்று சொல்லுகின்றார். ஈசாக்கு கீழ்ப்படிந்தார். 12ஆம் வசனத்திலே ஈசாக்கு ஆண்டவர் சொன்ன இடத்திலே இருந்து விதை விதைத்த பொழுது 100 மடங்கு விளைச்சலை கண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆம், கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிறார். தானியேல் 1ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனத்திலே தானியேல் தன்னை கறைப்படுத்தலாகாதபடிக்கு இருதயத்திலே தீர்மானம் பண்ணினார். ராஜாவினுடைய போஜனத்தை சாப்பிடாமல் இருந்தார். ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். என்ன நடந்தது? அந்த அதிகாரத்தின் கடைசி பகுதியிலே நாம் பார்க்கின்ற பொழுது தானியேலுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் ஆண்டவர் விசேஷித்த ஞானத்தை கொடுத்தார். ராஜா அவர்களை சோதித்து பார்த்த பொழுது 10 மடங்கு ஞானம் உள்ளவர்களாக அவர்களை ஆசீர்வதித்தார். கீழ்ப்படிதல் அதிசயங்களை கொண்டு வரும். புதிய ஏற்பாட்டிலே லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே பேதுருவை ஆண்டவர் சந்தித்த பொழுது பேதுரு காலியாக இருந்தார், வெறுமையாக இருந்தார், தோல்வியிலே இருந்தார். இரவிலே ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து இப்பொழுது காலையிலே ஆழத்திலே சென்று வலைகளை போடுங்கள் என்று சொன்ன பொழுது பேதுரு இப்படியாய் கூறுகிறார், ஐயரே, இரவு முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி செய்கிறேன். கீழ்ப்படிதல் என்னை நிரப்பும். 2 படகுகளும் அமிழத்தக்கதாக மீன்களை ஆண்டவர் கொடுத்தார். யோவான் 2ஆம் அதிகாரத்திலே கானாவூர் கல்யாணம், திராட்சரசம் தீர்ந்து போய்விட்டது.
மரியாள் இயேசுவினிடத்திலே வந்த பொழுது வசனம் இப்படியாய் சொல்லுகின்றது. இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்டதற்கு பிறகு இயேசு மரியாள் எதிர்பார்த்த வார்த்தைகளை சொல்லியிருக்காவிட்டாலும் மரியாள் வேலைக்காரரை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அங்கேயும் ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்தார். அன்பானவர்களே, கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை கொண்டு வரும். எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறாரோ அப்பொழுதெல்லாம் கீழ்ப்படிய வேண்டும். ஒரு பிரசங்கியார் ஒரு ஊரிலே பிரசங்கித்து விட்டு அடுத்த நாளும் பிரசங்கிப்பதற்காக இருந்த பொழுது காலையிலே அந்த ஊரின் கடைத்தெரு வழியாய் சென்றார். அப்பொழுது ஒரு பெண் அவரை சந்தித்து, ஐயா, நேற்று மாலை கூட்டத்துக்கு நான் வந்திருந்தேன், உங்களது பிரசங்கம் எனக்கு மிகவும் புரோஜனமாக இருந்தது என்று சொன்னார்களாம். சந்தோஷப்பட்ட ஊழியக்காரர், எப்படி உங்களுக்கு அது புரோஜனமாக இருந்தது என்று கேட்டாராம். ஐயா, நான் ரொம்ப படிக்காதவள், எனக்கு இதெல்லாம் ரொம்ப தெரியாதையா, ஆனால் ஆலயம் முடிந்த உடனே நான் வீட்டில் போய் ஒரு காரியம் செய்தேன். என்ன செஞ்சீங்க? என்னுடைய தொழில் காய்கறி விற்பது, மார்க்கெட்டில் காய்கறி விற்பேன். இவ்வளவு நாட்கள் தவறான எடை கற்களை வைத்து நான் மக்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டிருந்தேன். ஆண்டவர் நேற்று என்னோடு பேசினார், உண்மையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வந்தவுடன் என்னுடைய தவறான எடை கற்களை எரிந்து விட்டேன். இதுதான் கீழ்ப்படிதல். ஆண்டவர் நம்மோடு எதையெல்லாம் பேசுகிறாரோ, எந்த தவறுகளையெல்லாம் உணர்த்துகிறாரோ அவைகளை நான் விட்டு விடுகின்ற பொழுது என் வாழ்க்கையை நிரப்புவார், ஆசீர்வாதங்களை கொண்டு வருவார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். பரிசுத்தமாய் வாழ்வோம், ஆண்டவரை விசுவாசித்து வாழ்வோம், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். தொடர்ந்து நாளையும் இந்த வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.